வணக்கண்ணே. நாங்கள் அரியமங்கலம் காமராஜ் நகர் கேவிகே சாமி தெருவில் வந்து நாங்கள் இருக்கோம். எல்லாமே குடியிருக்கோம். ஒரு 6 வீடு மொத்தம் நாங்கள் குடியிருக்கோம். கடந்த ஒரு 3 வருஷம் காலமாக அந்த வீட்டில் குடியிருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு 2 வருஷம் ஒத்திக்கின்னு சொல்லி எங்கள்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. இத்தனை தலைக்கு வீட்டுக்கு 3.5 லட்சம் 4 லட்சம் சொல்லி வாங்கியிருக்காங்க. அப்படி பட்சத்தில் வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாத்தையுமே நாங்கள் இல்லாத டைமில் வெளியில் கூப்பிட்டு அழைச்சிட்டாங்க. அமுச்சு விட்டதில் என்ன ஆச்சு, எங்கள் பிள்ளைங்களெல்லாம் நடுத்தருவில் நிற்கிதுங்க. இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளரும் கமிஷனரும் யாராச்சும் உதவி பண்ணணும். உதவி பண்ணலன்னா இருக்க எல்லாமே விஷம் குடிச்சு தான் சாக நிலைமைக்கு இருப்போம். இருக்க எல்லாமே எங்கள் நடுத்தருவில் எங்கள் அன்னாட நாங்கள் கூலி தொழிலாக பண்ணுறோம். இதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாமல் வெளியில் நிற்கிறனால நாங்கள் இருக்க எல்லா மக்களும் மருந்து குடிச்சு தான் எங்கள் 6 வீட்டு குடும்பம் 10 வீட்டுக்கு ஒரு 2 மவுத்துன்னு நினச்சாலும் 200 மவுத்து எங்கள் வீட்டில் விழுந்துடும். ஏன்னா இத்தனை வருஷம் உழைச்சி பணம் நாங்கள் சம்பாதிச்ச பணத்தை அதில் தான் கொட்டி வைக்கும். அப்படின்னு சொல்கிறப்ப எங்களுக்கு வந்து யாரும் எந்த உதவியும் இல்லாத நிலமையில நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கும் கேட்டுகிட்டு இருக்கோம். அரியமங்கலம் பகுதி எங்கள் அரியமங்கலம் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கொடுத்து 2 மாதமாக காலமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. 2 மாதத்தில் நாங்கள் பணம் வாங்கி கொடுத்தோம், நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டாங்க. ஆனால் திரும்பி எங்களுக்கு அதுக்கும் 4 மாதமாச்சு, அதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் திடீர்னு இப்போ வந்து என்ன இது நாங்கள் இல்லாத டைமில் வந்து ஆள் இல்லாத பெரியவங்களை தாயும் எங்கள் தங்கச்சி மகளை எல்லாத்தையும் அடித்து வெளியில் தள்ளியிருக்காங்க. இதுக்கு வந்து யார் தீர்வுக்காகன்றாங்கன்னா வீட்டு ஓனர் ஹவுஸ் ஓனர் விட்டுட்டாங்க, பேங்க் அவங்க ஆதரவாக இருக்காங்க, எல்லாமே ஆதரவாக. எங்களுக்கு ஆதரவு யாருமே இல்லாதனால பார்த்துங்க.
பணத்தையும் கொடுத்துட்டு
அடுத்தது எங்கள் சூசைட்டுக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசு தான் காரணமாகிடும். இப்போ அரசும் இல்லை, எங்களுக்கு அரசும் இந்த மாவட்ட ஆட்சியாளர் தான் காரணமாகிடும். பார்த்துங்க, எங்களுக்கு உதவி செய்யலன்னா இதுக்கு வேறு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நாங்கள் போயிடுவோம். அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போயிடுவோம்.
அடுத்தது எல்லாமே விஷத்தை குடிச்சு சாக வேண்டியது. வீட்டில் ரேஷன்.